என்ன சொல்கிறீங்க? முழு வீடியோவெல்லாம் போய் பார்க்க மாட்டீங்க, ஓகேயா? ஒரே ஒரு ஷார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் என்ன முதலே எல்லாரும் கெட்டு கிடக்குறாங்க, நீங்கள் இப்படி எப்போ வேணாலும் விளக்கேற்றலாம், எப்போ வேணால் பண்ணு, சுத்தம் பண்ணாட்டி பரவாயில்லன்னெல்லாம் சொன்னீங்கன்னா சுத்தமாக கெட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன என் இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு நாள் குளிப்பீங்க, அப்புறம் இன்னொரு நாள் சாப்பிடுவீங்களா அப்படின்னெல்லாம் கேட்டிருக்கீங்க. முதல்ல இப்போது உங்களுக்கு சாமி பக்தி நிறையா இருக்கனால தானே நீங்கள் விளக்கு இப்படி தான் ஏற்றணும் அப்படி தான் ஏற்றணும்லாம் சொல்கிறீங்க. சாமி பக்தி இருக்கவங்களுக்கு பொறுமை இருக்காதா? கொஞ்சமாவது பொறுமை இருக்கணும்ல. ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க, ஷார்ட்ஸுக்கு கீழே ஒரு ப்ளே பட்டன் கொடுத்து முழு வீடியோவை பார்க்குறக்கும் அதில் ஏற்பாடு இருக்குது. அப்போது அந்த ப்ளே பட்டன் அமுத்தி முழு வீடியோவை போய் பாருங்கள். முழு வீடியோலையும் நான் சாமி ரூம் கழுவாத, விளக்கு கழுவாத, சாமி ரூம் துடைக்காத, சுத்தமாக வச்சுக்காத அப்படின்னு நான் சொல்லியிருந்தா நீங்கள் என்னை திட்டலாம், என்ன வேணாலும் திட்டலாம். ஆனால் நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்போ டைம் இருக்கோ அப்போ சுத்தம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சுத்தம் பண்ணுங்கன்னு தானே சொல்லியிருக்கேன், சுத்தமாக வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்லை இல்லை. அப்போது ஏன் உங்களுக்கு இப்படி வருது? அந்த வெறும் ஒரு ஷார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு நீ முதலே எல்லாரும் சோம்பேறிக, நீ எச்சா சோம்பேறி ஆக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. முழு வீடியோ போய் பார்க்க மாட்டீங்களா? பொறுமை வேணுமா வேண்டாமாம்மா? இவ்வளோ சாமி கும்பிடுறவங்க, இவ்வளோ சாமி பக்தி இருக்கவங்களுக்கு ஏன் பொறுமை இருக்க மாட்டேங்குது?